ஹாய், வணக்கம். யூகே தமிழ் உலகில் இருந்து நீங்கள் எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு வந்து பைத்தம் பணியாரம் இலங்கை முறையில் செய்கிறத செய்து காட்ட போகிறேன். ஹெல்த்தியான முறையில் செய்து காட்டுறேன். ஃப்ரெஷ்ஷாக வந்து அதாவது பயர் எடுத்து அதை வறுத்து மாவாக்கி திருப்பியும் அதை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பைத்தம் பணியாரம் வந்து சில பேர் முந்திரி கொத்துன்னு சொல்லிக்கொள்ளுவினம். யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரையில் பைத்த பணியாரம்னு தான் சொல்லிக்கொள்ளுவோம். இது பார்த்திங்கன்னு சொன்னால் டெசிகேட் கோகோனட், இது வந்து ட்ரையாக இருக்கக்கூடிய தேங்காய் பூ. இது வந்து இந்த பைத்தம் பணியாரத்துக்கு நன்றாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் பூவையும் அதாவது பால் தன்மை நன்றாக வத்தினதுக்கு அப்புறம் இல்லைன்னு சொன்னால் காய வச்சுட்டு அதை பிறகு இப்படி டோஸ்ட் பண்ணி ப்ரௌன் ஆக்கி அதை இந்த மாவுக்கு போட்டு நீங்கள் செய்து கொள்ளலாம். நன்றாக நல்ல ஒரு சுவையாக இருக்கும் இந்த பைத்தம் பணியாரத்துக்கு அந்த தேங்காய் பூ. இப்போ தேங்காய் பூவை நன்றாகவே நான் வறுத்து கொள்கிறேன். அளவுகள் எதுவும் சொல்லவில்லை. நான் யதேச்சியாக வந்து இந்த காணொலியை எடுத்தபடியாக உங்களுக்கு அளவுகள் நான் தரவில்லை. அடுத்த பிறகு பிறகு போடுற காணொலியில் போட்டுக்கொள்கிறேன். இப்போ பைத்தம்மாவுக்கு வறுக்கப்பட்ட தேங்காய் பூவை போட்டுட்டு கேஷ்யூ நட்ஸும் பேரிச்சம்பழமும் வெட்டி போட்டுக்கொள்கிறேன். நல்ல ஹெல்த்தியாக செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன் நான். கேஷ்யூ நட்ஸ் நன்றாக போடுங்கோ, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். அதே மாதிரி டேட்ஸும் வந்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ அதாவது ஏலக்காய் உப்பு வந்து போட்டுக்கொள்கிறேன். ஹெல்த்தின்னு சொல்லியிருந்தேன் நான், திருப்பியும் சொல்கிறேன். நான் வந்து அதாவது கருப்பட்டி போட்டு செய்திருந்தேன் நான். கருப்பட்டியை காய்ச்சும் பொழுது இந்த மாவை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு கொள்ள வேணும். இந்த டேட்ஸ் எல்லாம் இதில் முழுமது முழுவதுமாக அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு பிறகு கருப்பட்டியை காய்ச்சி மண் எதுவும் இல்லாமல் அந்த மாவுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக இருக்கும் பொழுது விட்டு கிண்ட வேணும். எனக்கு ஹெல்ப்பர்ஸ் ஒரு ஆள் இருந்தவா, என்னுடைய டோட்டர். ஸோ அவள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறான் இந்த பலகாரம் செய்கிறதுக்கு. இப்போ வந்து அந்த மாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் க்ளவுஸ் போட்டுட்டு செய்கிறேன். நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துட்டு இப்படி உருண்டைகளாக பிடிச்சி கொள்ளணும். வீட்டை உள்ள என்னுடைய ஹெல்ப்பர்ஸும் வந்து இதை செய்து கொள்ளினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைக்கும் இது பிடிக்கும், இப்படி பிடிக்கிறது. அதே நேரம் இந்த பலகாரமும் அவைக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் நீண்ட நாளாக செய்யவில்லை இந்த பலகாரம், திடீரென்று தான் செய்யணும் போல் இருந்துச்சு, அதனால் செய்திருந்தேன். இப்போ அரிசி மாவும் கோதுமை மாவும் அதோட உப்பு மஞ்சள் தூள் போட்டுட்டு தோசை மாப்பதத்துக்கு தண்ணி விட்டு நல்லா வந்து பீட் பண்ணி குழச்சி எடுத்துக்கொள்ளணும். பச்சை தண்ணி தான் விடுறது, சுடு தண்ணி இல்லை.
ஸோ வடிவாக வந்து பீட் பண்ணி இந்த மாவை பார்த்திங்கன்னு சொன்னால் கட்டியல் எதுவும் இல்லாமல் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். எனக்கு டைம் இல்லை, இதுக்கான நாள் செய்து போடுறதுக்கு டைம் இல்லாதபடியாக இப்போ தான் டைம் கிடைச்சிது. அதனால் இப்போ போட்டுக்கொள்கிறேன். இப்போ உருட்டி வச்சிருக்கிற இந்த மாவை இந்த மா கலவைக்க போட்டு கொதிக்கிற எண்ணெய்க்கு பொரித்து எடுத்துக்கொள்ள வேணும். எண்ணெய் நல்லா க்ளீனாக இருக்குது, பச்சை தண்ணி மாதிரி. ஸோ ஹெல்த்தியாக இருக்கும். பொரிச்ச ஆயில்கள் எல்லாம் பொரிச்சா ஃபேட் வருமானு சொல்லிவினோம். ஸோ அதனால் வீட்டில் செய்யும் பொழுது ஆரோக்கியமான முறையில் செய்து கொள்ளலாம். இப்போ இந்த மாவுக்கு இந்த சின்னனாக உருட்டி வச்சிருக்கிற போலை வந்து போட்டு பார்த்திங்கன்னு சொன்னால் நான் ஸ்பூனில் எடுத்துக்கொள்கிறேன். இப்போ கொதிக்கிற எண்ணெய்க்கு போட்டு பொரிச்சுக்கொள்கிறேன். நான் கையிலேயே தொடாமல் ஸ்பூனால் போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கும் பார்க்க தெரியுது, அந்த பைத்தம் பணியாரம் அப்படியே தனியாக தனியாக இருக்கும், சேராமல் இருக்கும் மாவோட. ஸோ அப்படியே டெக்னிக்காக நீங்களும் செய்து கொள்ளலாம். பைத்தம் பணியாரம் செய்கிற முறை தேவைன்னு சொன்னால் திருப்பி அளவுகளோடு போட்டுக்கொள்கிறேன். இது நான் என்னுடைய வீட்டு தேவைக்கு ஓரளவான அளவில் போட்டு செய்திருந்தேன். நான் உண்மையில் நல்ல சுவையாக இருந்துச்சு. இந்த மெதட்டை பலவு பண்ணி பாருங்க, சூப்பரான சுவையில் இருக்கும். பைத்தம் பணியாரத்தை முந்திரி கொத்தன்னு சொல்லி கொள்ளிவினம் சில ஊர்களில். எங்களோட ஊரில் பைத்தம் பணியாரம்னு தான் சொல்லிக்கொள்கிறது. அதாவது ரெண்டு பக்கமும் போட்டு நன்றாக பொரிச்செடுக்கணும். அதாவது ஒயிலின் கீட் வந்து மீடியம் கீட்டில் வச்சுக்கொள்ளுங்கோ. இப்போ ஒரு பத்து பலகாரத்தை ஒரே நேரத்திலேயே பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அப்படி பொரித்து எடுத்துக்கொள்ளலாம். நானும் அப்படித்தானே எடுத்திருந்தேன். நான் முதல் கொஞ்சமாக போட்டுட்டு பிறகு பிறகு வந்து கூட போட்டு பொரித்து எடுத்திருந்தேன் நான். அதாவது அரிசி மாவு போட்டு செய்யும் பொழுது நல்ல மொறு மொறுண்டு இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் இதே மெத்தடில் செய்து பார்த்து அந்த பைத்தம் பணியாரத்தை என்ஜாய் பண்ணிக்கொள்ளுங்க. தேவைன்னு சொன்னால் கொமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் நானும் அதாவது டீட்டெயில்ஸோடு அந்த ரெசிப்பியை உங்களுக்கு தர முடியும். இது போடுற அதாவது வீடியோன்ற மெத்தட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்னோடய ஷார்ட்டுக்கு தானே எடுத்திருந்தேன் நான், பிறகு வந்து லாங் வீடியோவாக போட்டுக்கொள்கிறேன். ஸோ முடிஞ்சால் வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு நல்ல ஒரு கலராக இருக்குது அந்த பலகாரம். பாய்.